மாரநாதா, மாரநாதா என்பது ஒரு அரமேய வார்த்தை. இதனுடைய பொருள் என் ஆண்டவரே வாரும் அல்லது என் ஆண்டவர் வந்திருக்கிறார் என்பதாகும். துவக்க கால திருச்சபையானது ரோமருடைய ஆட்சியிலே பல துன்பங்களுக்கு உள்ளானது. இந்த ஆதி திருச்சபையின் மக்கள் ரோம ஆட்சியிலே பட்ட துன்பங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு அளவே இல்லை. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாவது வசனம் வரை நாம் பார்க்கின்ற போது அவர்கள் பட்ட வேதனைகள் எல்லாம் அங்கு சொல்லப்படுகிறது. அவர்கள் நிந்தைகளை நிந்தைகளை அனுபவித்தார்கள். அவர்கள் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். கல்லெறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பட்டயத்தினால் வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறி ஆட்டு வெள்ளாட்டு தோள்களை எல்லாம் போர்த்தி கொண்டு திரிந்து துன்பத்தை அனுபவித்தார்கள். முப்பத்தி ஆறாவது வசனம் முப்பத்தி ஏழாவது வசனம் சொல்கிறது, உலகம் அவர்களுக்கு பத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த சமுதாயம், உலகம் அவர்களுக்கு ஒரு பத்திரமாய், அடைக்கலமானதாக, சாதகமானதாக இருக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த மக்கள் எல்லாம் மலைகளிலே, குகைகளிலே, பாறைகளின் வெடிப்புகளிலே போய் தஞ்சமடைந்தார்கள். அப்படி என்றால் இல்லங்களிலே, வீடுகளிலே வாழ்ந்து கொள்ள இயலாத சூழல் இந்த மக்களுக்கு காணப்பட்டது. இந்த காலகட்டங்களிலே ஆண்டவருடைய வருகையின் நம்பிக்கை அவர்களுக்கு ஆறுதலை கொடுத்ததாக இருந்தது. ஆதிகால கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் என்ற தங்களுக்கு இருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தி துன்பக்காலங்களிலும் வேண்டுதலின் நேரங்களிலும் எல்லாம் மாரநாதா, துன்பங்களை அனுபவிக்கின்ற போது இயேசுவே வாரும், மாரநாதா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பிக்கின்றவர்களாக இருந்தார்கள். ஆண்டவரே வாரும் என்ற காத்திருத்தலின் வாழ்வு, ஆண்டவர் வருகின்றார் என்ற பற்றுறுதியையும் விசுவாசத்தையும், ஆண்டவரே வாரும் என்ற இறைவேண்டுதலையும் ஜெபத்தையும் நமக்கு சுட்டிக்காட்டுகின்ற.